رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في محكم التنزيل العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். அதில் அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையில் நாம் எல்லாம் இன்று அந்த நிலையில் இருக்கின்றோம். நிச்சயமாக யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லையோ, யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாக்களிக்கின்றான், அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது, உறுதியாகி விடுகிறது என்று. இன்றைய ஜும்மாவில் நாம் எதை ஒட்டிய விஷயங்களை பார்க்க போகிறோம்னா, வாக்குறுதியை பேணுவோம் என்ற ஒரு அடிப்படையில். வாக்குறுதி இரண்டு வகைப்படும். ஒன்று அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில் உள்ள வாக்குறுதி. இன்னொரு வாக்குறுதி ஒரு அடியானுக்கும் இன்னொரு அடியானுக்கும் இடையில் உள்ள வாக்குறுதி. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், எந்த சூழ்நிலையாக இருக்கலாம், எந்த வயதும் இருக்கலாம். வாக்குறுதி என்பது மிக முக்கியமான விஷயம். அதை நாம் மறந்த நிலையில் இருக்கின்றோம்.
முதலில் நாம் அல்லாஹ்வுக்கு செய்த வாக்குறுதியை பற்றி பார்ப்போம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பனி இஸ்ரவேல் மக்களை பார்த்து, அதாவது யூதர்கள், இப்போ இருக்கக்கூடிய அந்த யூதருடைய முன்னோர்களை பார்த்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகின்றான், யா பனி இஸ்ராயீல இது குரு நியமத்தல்லதி அன் அம்த அலைக்கும் வ அவுஃபு பி அஹ்தி ஊஃபி பி அஹ்திஹிக்கும் வ ஈயாய ஃபர்கபோன். இஸ்ராயேலின் சந்ததியர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் உங்கள் மீது அருள்கொடையை பூர்த்தியாக்குகின்றான். அவ்வாறு நீங்கள் அல்லாஹ்வுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றினால் அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றுவான். மேலும் நீங்கள் எனக்கே அஞ்சுங்கள், வேறு யாருக்கும் அல்லாஹ்வை தவிர நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்ற செய்தியையும் அந்த பனி இஸ்ரவேல் மக்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறினான். எந்த காலத்தில் இருந்த பனி இஸ்ரவேல் மக்கள்? அல்லாஹ்வின் தூதர் நபியாக ரசூலாக அறிவிக்கப்பட்டு வேதம் இறங்கி கொண்டிருக்கும் காலத்திலே மதினாவில் இருந்த அந்த யூதர்களுக்கான வசனம் இது. அவர்களுக்கு அல்லாஹ் நினைவூட்டுகின்றான், நீங்கள் உங்கள் வாக்களித்திருக்கின்றீர்கள் அல்லாஹ்வுக்கு. முந்தைய வேதங்களில் அவங்க வாக்களிக்கப்பட்டிருக்கு, அல்லாஹ்வை தான் வணங்குவோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டோம், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டோம் என்றெல்லாம் வாக்குறுதிகள் இருக்கிறது. ஆனால் அந்த பனி இஸ்ரவேலர்கள் அந்த வாக்குறுதியை மீறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் வரும்பொழுது அவர்களை தங்களுடைய நபியாக ரசூலாக ஏற்றுக்கொள்வதில் அவர்கள் தயக்கம் காட்டினார்கள். அதனால் அவங்களை நினைவூட்டும் விதமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசனத்தை இறக்கினான். அதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்கிற வாக்குறுதியை பற்றி நினைவூட்டுகின்றான். என்ன தெரியுமா? புண்ணியம் என்பது உங்களுடைய முகங்களை மேற்கிலோ கிழக்கிலோ இருப்பதில்லை. கொஞ்சம் செவத்தில் சாட்சி இருக்கும்போது கண்மூடி இருக்கவங்க தயவு செய்து, நான் உயிரோட்டம் உள்ளவங்களை பார்த்து பேசினா தான் கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்கும் பேச்சு. எல்லாரும் கண்ணை மூடிட்டீங்கன்னு சொன்னால் அப்போ நானும் கண் மூடிக்கிட்டே திக்ர் சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். தப்பு. அல்லாஹ்வோட மஜ்லிஸில் முழிச்சிருங்க, ஹயாத்தோடு இருங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களுக்கு இயலாமை வயோதிகம் தப்பே இல்லை, சாய்ந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான். ஆனால் யார் திடகாத்தனமாகவும் நன்றாக இருக்கிறீர்களோ, நம்ம தெருவீதியை நின்று ஒரு மணி நேரம் நின்று கொண்டு பேசுகின்ற அவ்வளவு தாக்கத்து நம்ம உடம்புல இருக்குது. பள்ளிக்கு வந்தால் மாத்திரம் ஏன் நோயாளியை மாறுறீங்க? சாஞ்சு உட்காரவும் கண்ணை மூடவும். இங்கே என்ன சொல்லப்படுகிறது உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய வசனங்கள் அல்லவா? அதை விழித்திருந்து கேட்க வேண்டாமா இல்லையா? கொஞ்சம் நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கிடுங்க, அல்லாஹ் உங்களை அருள் செய்வான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகின்றான், புண்ணியம் என்பது மேற்கிலோ கிழக்கிலோ உங்களோட முகத்தை திருப்புவதில் இல்லை, ஆனால் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதில் தான் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அதோடு மட்டும் இல்லாமல் அல்லாஹ் கூறுகின்றான், வல் மூஃபூன அஹ்திஹிம் இதா ஆஹது, நீங்கள் உங்களுடைய வாக்குறுதி கொடுத்தால் அதை நீங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யுங்கள். எந்த மாதிரி நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், ஃபீ பக்ஸாயில் அர்வாயி வஹீனல் பக்ஸி வ உலாயிக அல்லதீன சதகு வ உலாயிக ஹுமுல் முத்தகூன். உங்களுக்கு வறுமை, பிணி, கடுமையான சோதனைகள் ஏற்பட்ட சூழ்நிலையிலேயும் அல்லாஹ்வுக்கு கொடுத்த வாக்குறுதியில் பின்தங்கி விடாதீர்கள். அல்லாஹ் உங்களை சோதிப்பதற்காக, உங்களுடைய வாக்குறுதியை உறுதிப்படுத்துவதற்காக உங்களை சோதிக்கின்றான். அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நீங்கள் முழுமைப்படுத்துவதிலே உரிமையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான், இப்படி யார் எந்த சூழ்நிலையிலேயும் அல்லாஹ்வுக்கு கொடுத்த வாக்குறுதியை முழுமைப்படுத்த முற்படுகின்றார்களோ, முயற்சி செய்கின்றார்களோ, அந்த எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையாளர்கள், இன்னும் அவர்கள்தான் இறையச்சமுடையவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ்வோட தூதர் இந்த விஷயங்களெல்லாம் பற்றி ரொம்ப தெளிவான முறையில் அந்த மக்களுக்கு பாடம் நடத்துகிறாங்க, வாக்குறுதியை எந்த அளவுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கி நம்ம சமுதாயம் எப்படி இருக்குது? வாக்குறுதி விஷயத்தில் ரொம்ப சாதாரணமாக நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம். வாக்குறுதி என்பதை நம்ம என்ன செய்கிறோம்? ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான் அந்த மக்களை பார்த்து மேலும், பலா மன் அவ்ஃபா பி அஹ்திஹிம் வத்தகா ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான், உங்களுடைய காரணங்களை சொல்லி அல்லாஹ்விடம் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்க நினைக்காதீர்கள். அப்படி அல்ல, எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு அல்லாஹ்வுக்கு அஞ்சி யார் தங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வை அஞ்சி நடப்பவர்கள். இன்னும் அல்லாஹ் அவர்களைத்தான் நேசிக்கின்றான். இந்த இடத்துக்கு நம்ம நகரணும். நாம் கௌஸ்தே பேரளவில் சொல்லி முஸ்லீமா நம்ம இருந்துட்டு என்ன செய்யக்கூடாது, அப்படியே வெந்ததை தின்று விட்டு விதி வந்தால் சாபம் போய்கிட்டு இருக்கக்கூடாது. மனிதனுக்கு எந்த சூழ்நிலையும் எதுவும் ஏற்படலாம். நம்மளுடைய உள்ளங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். நேற்று இந்த நேரம் நம்மளோடு இருந்த சகோதரன் இன்னைக்கு என்ன செய்யறான்? ஆஸ்பத்திரியில் இன்னும் 1 மணிக்கு ஆப்ரேஷன். ரஃபிக் நம்ம சகோதரன் நேற்று இரவு அவனுக்கு ஒரு விபத்து, யாருக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்குது, நல்ல பையன், அல்லாஹ் அவனுக்கு அருள் செய்வான் நிச்சயமாக. எல்லாரும் தொழுகும் போது சரியாக அவனுக்காக பிரார்த்திங்க. மிகவும் தகுதி வாய்ந்த நம்ம சகோதரன். ஏன் இதை சொல்கிறோம்னு அந்த இடத்துல யாருக்கு எந்த நிமிஷம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. நாம் உறுதியான முறையில் அல்லாஹ்வுக்கு அஞ்சிய முறையில் அல்லாஹ்வோட தொடர்போடு இருக்கும் முறையில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ் போதுமானவன். அந்த இடத்துக்கு நாம் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த இடத்துக்கு நம்மை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அல்லாஹ் இந்த பூமியில் வைத்திருந்த காலங்கள் எத்தனை காலம் என்பதற்கு நம்மளுடைய கணக்குகளை கேட்கக்கூடிய இடத்துல இருக்கான். அப்படி கணக்குகள் கேட்கும் பொழுது நாம் கணக்கு கொடுக்க முடியாமல் ஆகிவிடக்கூடாது. அதனால் அல்லாஹ்வுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நம்ம சஹாபாக்களுக்கு அறிவுரை செய்கின்றார்கள். அல்லாஹ்வும் கூறுகின்றான். அப்போ அல்லாஹ்வுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதி வேறு ஒன்றுமே இல்லை, ஒரே விஷயம்தான், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குவோம், எந்த சூழ்நிலையிலேயும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டோம் என்ற சூழ்நிலை.
அதுக்கு அடுத்த என்ன சொன்னால், எனக்கு மாத்திரமே நீங்கள் அஞ்சுங்கள். இதுவும் நம்ம என்ன செய்கிறோம், அல்லாஹ் கொடுக்குற வாக்குறுதி தான். எந்த சூழ்நிலையிலேயும் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் அஞ்ச வேண்டும் என்று. அல்லாஹ்வுக்கு மாத்திரம் அஞ்சக்கூடிய சூழ்நிலையில் அந்த அடியானுக்கு அல்லாஹ் எந்த விதமான சூழ்நிலையிலையும் அவன் புறத்தில் இருந்து உதவியை இறக்குகின்றான். ரொம்ப கவனிக்கப்படக்கூடிய விஷயம். அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், சூரத்தில் இம்ரான், ஆல இம்ரானில் 194 வருஷத்தில் அறிவுடையவர்கள், அதாவது கல்வி அறிவுடையவர்கள் இவ்வாறு பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு என்ன சொல்கிறான், ரப்பனா வ ஆத்தினா மா வாதத்தனா அலா ருசுலிக்க வலா துக்ஸினா யௌமல் கியாமா இன்னகலா துஹ்லிஃபுல் மியாத். எங்கள் இறைவா, நீ உன்னுடைய இறை தூதர்கள் மூலமாக எங்களுக்கு எதை வாக்களித்தாயோ அதை தந்துவிடு. மேலும் எங்களுடைய உயிரை நீ கைப்பற்றும் பொழுது, எங்களுடைய உயிரை நீ கைப்பற்றும் பொழுது நல்லோர்களுடைய உயிரோடு சேர்த்து அதை பதிவு செய் என்று கூறிவிட்டு இறுதியாக அதை சொல்லப்படக்கூடிய விஷயம், இன்ன கலா துக்லிஃபுல் மியாத், நிச்சயமாக நீ கொடுத்த வாக்குறுதியில் நீ மாறுபவன் அல்ல என்று பிரார்த்திப்பார்கள் இந்த உலகத்தில் சொல்லிட்டு, இந்த வசனம் எது வரைக்கும் போகும் என்பதை அலி ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் தெளிவாக சொல்கிறாங்க. மறுமை நாளில் கேள்வி கணக்கு முடிந்து நல்லவர்கள் தீயவர்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து அந்த நல்லவர்கள் கண்ணு கட்டிய தூரத்தில் சொர்க்கத்தினுடைய வாசலை காண்பார்கள். சொர்க்கத்துக்குள்ள நுழையலை, அதை நோக்கி சிராத்துல் முஸ்தகீம் அந்த பாலத்தில் இருந்து கடந்தவர்களாக அந்த வாசலை நோக்கி செல்லும் பொழுது இந்த வசனத்தை அவர்கள் ஓதிக்கொண்டு போவார்கள் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் கூறியதாக. ஏன் இது அந்த இடத்துல ஓதணும்? ரப்பனா ஆத்தினா மா வாதத்தனா அலா ருசுலிக்கு வலா துக்ஸினா யௌமல் கியாமா. இறைவா, உன்னுடைய இறை தூதர்கள் மூலமாக நீ எதை வாக்களித்தாயோ தந்துவிடு, மேலும் மறுமை நாளிலே எங்களை இழிவுபடுத்தி விடாதே என்று கூறிவிட்டு இறுதியாக இன்னகலா துஹ்லிஃபுல் மியாத், நீ வாக்குறுதிகளில் மாறு செய்வன் அல்ல அப்படி அந்த இடத்துல சொல்லப்படும் பொழுது நீ எதை எங்களுக்கு வாக்களித்தாயோ அதை நீ செய்து விட்டாய், எங்களுக்கு கிடைத்து விட்டது. இந்த இடத்துல நாம் நிற்கணும், இந்த வசனத்தை சொல்வதற்கான தகுதியை அடையணும். இதோடு நம்ம பொறிச்சு எல்லா பிரச்சனையும் போச்சு. எங்கே போயிட்டோம்? நம்ம சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு போயிட்டோம். இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் பாக்கி இருக்கு. என்னது? சொர்க்கத்தில் வாசல்ல போய் நிற்போம். அல்லாஹ் வந்து முதலில் நுழைவார்கள், அடுத்து அவர்களை பின்தொடர்ந்து அவருடைய உம்மத்தான நாமெல்லாம் நுழைவோம். இது ஹுலிஃபி ஜன்னா, சொர்க்கத்தில் நுழையுங்கள், துவக்ஃபுரூன், நீங்கள் மகிழ்ந்தவர்களாக என்ற செய்தி நமக்கு கூறப்படும். அதை அடையும் வரை அந்த இடத்தை அடையும் வரை நாம் கடுமையான முறையில் இந்த பூமியிலே போராடி நம்மோடு இருக்கும் சைத்தானிய குணங்களை போக்கி, ஃபித்னாக்களை போக்கி, செய்த அமல்களை தக்க வைத்து எந்த சூழ்நிலையிலேயும் அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவனாக வாழ்வேன் மரணிப்பேன் என்ற உறுதி இருக்க வேண்டும், சபதம் இருக்க வேண்டும். நீ யார் யாருக்கெல்லாமோ எதுக்கெல்லாமோ சபராக இருக்கான். ஆட்சி கட்டில் அமர்த்தோன்னு சொல்லி சாதாரணமாக அரசியல்வாதிகளை பதவியில் அமர்த்தது கூட அவங்களுடைய தொண்டர்கள் என்ன செய்கிறாங்க? சபதம் இருக்கிறாங்க. சபதம் உண்மையிலே நம்ம ஏற்கணும். எந்த சபதம் இருக்கணும்? நம்ம எல்லாரும் இங்கே சந்திக்கிறது மாதிரியே எங்கே போய் சந்திக்கணும்? சோனத்தில் சந்திக்க வேண்டும் என்ற சபதம் இருக்க வேண்டும். அதுக்கு எல்லாரும் ஒத்துழைத்து எல்லோரும் அதை தெரிந்து கொண்டு அந்த அமல்களை செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அந்த இடத்துக்கு நகராத வரைக்கும் நாம் இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலையிலேயும் திசை திருப்பப்படலாம். ஆகையால் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும். இது ஒன்று தான் நமக்கு அல்லாஹ் நம்மகிட்ட வாங்கின வாக்குறுதி. ஏன்னா முதல் முதல்ல வாக்குறுதி எங்கே வாங்கினா சொர்க்கத்தில் வச்சு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முதுகுந்தண்டில் இருந்து அனைத்து மக்களையும் ஆண் பெண்கள் கியாம நாளுடைய கடைசி மனிதன் வரையிலும் எல்லோரும் இறக்கிவிட்டு, அல்லாஹ் நான் தான் உங்களை ரப்பு, உங்களை பூமிக்கு அனுப்பியிருக்கின்றேன், அப்படி அனுப்பினால் நீங்கள் யாரை வணங்குவீர்கள் என்று கேட்டதற்கு நாமெல்லாம் என்ன சொன்னோம்? உன்னைத்தான் ரப்பு வணங்குவோம், நீ தான் எங்களுடைய ரப்பு, அல்லாஹ்வாகிய நீ தான் எங்களுடைய இறைவன், நீ தான் வணக்கத்துக்குரியவன், தகுதியுடையவன் என்று எல்லோரும் ஒரு சேர அல்லாஹ்விடத்தில் அங்கே வாக்குறுதி கொடுத்தான். நாம் எல்லாரும் கொடுத்துருக்கிறோம் உலகத்தில். இன்றைக்கி யாரெல்லாம் முஸ்லீம்களை காழ்ப்புணர்ச்சியில் நம்ம வெட்டி சாய்க்க வேண்டும், வீழ்த்தி விட வேண்டும், இஸ்லாத்தை அழித்து விட வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கின்றார்களோ அவர்களும் அல்லாஹ்வுக்கு வாக்குறுதி கொடுத்தவர்கள் தான். அந்த அடிப்படையில் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கான அவகாசம் தான் இந்த பூமி. அப்போ இந்த பூமியில் நம்ம எதுக்கு தான் இருக்கோம்? சோனத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற இருக்கோம். இதை உணர்ந்து நம்ம உணர மறுத்து விட்டால் மிகப்பெரிய நஷ்டவாளி ஆகிடுவோம். எக்ஸாம் ஹாலில் போய் நீங்கள் வாட்டுக்கு பேனா வச்சு சில பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் போய் என்ன செய்யும், படிச்சிருக்காது, பேனாவை திருச்சி கையெல்லாம் மையாக்கிட்டு வரும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் இருக்குது. நமக்கு குறிப்பிட்ட அளவு காலம் அளக்கப்பட்டு இந்த பூமியில் விடப்பட்டிருக்கோம். நமக்கான அமல்களை செய்ய வேண்டும், நன்மையை சேர்க்க வேண்டும். அது அல்லாமல் தேவையற்ற காரியங்களில் நாம் நம்மளுடைய கவனத்தை திசை திருப்பினால் நாம் நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கை, நம்மளுடைய எதிர்காலம் என்ன சொல்லுவோம், படித்து வேலைக்கு போகிறது இல்லை, நம்மளுடைய எதிர்காலம் சொர்க்கம்தான். அதான் எதிர்காலம். இங்கே இருக்கிறதெல்லாம் எதிர்காலம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகையால இனி வரும் காலங்களில் நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், வமன் தாப வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக பத்திலுல்லாஹி ஸய்யாத்தி மசனா. யார் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி தங்களுடைய பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடுகின்றார்களோ அல்லாஹ்விடத்தில், அவர்களுக்கு அல்லாஹ் அவருடைய பாவங்களை நன்மையாக மாற்றுகின்றான். இது சம்பந்தமாக ஒரு விஷயம், ஒரு செய்தி ஒன்று வருகிறது. என்ன செய்தி? ஒரு ஒரு கவும், ஒரு மக்கள் வராங்க, ஒரு சமுதாய மக்கள் வராங்க கிராமத்திலிருந்து வந்து அல்லாஹ் தூர இடத்துல வான்னு சொல்கிறாங்க. நாங்கள் செய்யாத எந்த தவறும் கிடையாது, அவ்வளோ ஒரு அழிச்சாட்டி அக்கிரமம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில் வந்திருக்கோம். நாங்கள் ஏற்றுக்கொண்டால் எங்களுடைய முந்தைய பாவங்களின் நிலை என்னன்னு கேட்டாங்க. இஸ்லாத்துக்கு வாரம் போத எப்படி சிந்தனை பாருங்கள். நமக்கெல்லாம் என்னைக்காவது அப்படி ஒரு சிந்தனை வந்திருக்குமானாட்டம் வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வரும், அன்றைக்கி அந்த பாவம் செஞ்சோமா இந்த பாவம். தனிமையில் நாம் வந்து கூட்டாக செய்யும் பாவத்தோடு நாம் தனிமையில் செய்த பாவங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் வருந்தி பாவ மன்னிப்பு கோரிக்கின்றோமா என்பதை பார்க்க வேண்டும். அப்போ அந்த மக்கள் கேட்காங்க, நாங்கள் செய்யாத பாவமே இல்லை, அவ்வளோ பண்ணியிருக்கிறோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கிடுறோம், எங்களோட நிலைமை என்ன என்று கேட்கும் பொழுது தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பதிலளிக்கின்றான். அவருடைய இப்பத்திலுல்லா ஷையாத்தி ஹசனா, அவருடைய பாவங்களை அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுவான். இதை அல்லாஹ்வின் தூதர் வாசித்து காட்டினாங்க. அவங்களுக்கு இந்த வசனத்தை சொல்றாங்க, நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டால் உங்களுடைய முந்தைய பாவமெல்லாம் அழிக்கப்பட்டுரும். ஆனால் இந்த இடம் தான் ஒரு முக்கியமான விஷயம். மீண்டும் அந்த பாவத்தை நீங்கள் தொடர்ந்தால் இந்த நன்மையாக மாற்றப்பட்டதெல்லாம் விலக்கிவிட்டு அதையெல்லாம் பாவ கணக்கிலேயே வைத்திருப்பான். ஆகையால் நீ விட்டு விட்டு வந்த பாவத்தில் மீண்டும் சென்று விடக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் அந்த மக்களுக்கு எச்சரிக்கை செஞ்சாங்க. அவங்க சொன்னாங்க, நிச்சயமாக நாங்கள் எதிலிருந்து மீண்டோமோ அதன் பக்கம் திரும்ப மாட்டோம் என்று அல்லாஹ்வின் தூதருக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டு அந்த சமுதாய மக்கள் சென்று கிராமத்தில் அந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்துக்கு வரக்கூடிய காட்சியை நம்ம வரலாற்று பதிவுகளே ஹதீஸ்களே பார்க்குறோம். நாமளும் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், முஸ்லீம் என்ற பெயரில் முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இயன்ற இபாதத்துகள் செய்கின்றோம். ஆனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும், நம்ம தர்த்தீப் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் சரி பண்ண வேண்டும் நம்மளை. அது நம்மகிட்ட ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது பொடுவோக்கு. முதல்ல தொழக்கூடிய மக்கள் இல்லை, அதிகமான மக்கள் தொழாமல் இருக்கிறாங்க. தொழுதாத்தான் முஸ்லீம், அந்த அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க தொழவில்லை என்று சொன்னால் இஸ்லாம் என்ற ஒரு பெரும் ஒரு அருமையான விஷயத்திலிருந்து வெளியேறிடுவாங்க. மறுமை நாளில் தான் அவங்களுக்கு தெரியும். தொழுகின்ற மக்கள் அதை பேணி தொழ வேண்டும். இவ்வளோதான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, தொழுகையை பேணிக்க தொழணும், இயன்ற அளவுக்கு நன்மை, அறவே தீமை செய்யக்கூடாது. இவ்வளோதான் வாழ்க்கை. இதை மாத்திரம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமது வாழ்க்கை மறுமையில் நமக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையால் அன்புக்குரியவர்களே, இனி வரும் காலங்களில் நாம் நமக்காக என்ன சேர்த்து வைத்திருக்கின்றோம் என்பதை தெளிவான முறையிலே இருந்து சிந்தித்தவர்களாக, அதற்கு மேலும் உரம் சேர்க்கும் வகையில் நன்மையை செய்யக்கூடிய மக்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நசீஹத் செய்தவனாக நிறைவு செய்கின்றேன் முதல் உரையை. வாஹிரு தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாவத்திலிருந்து மீண்ட மக்களுடைய ஒரு முக்கியமான பண்பு ஒன்றை தெரியப்படுத்துகின்றான். வல்லதீன லா யஷ்ஹதூன சூர வ இதா மரு பில்லக்வி மரு கிராமா. யார் பாவத்திலிருந்து பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்விடத்தில் மீண்டு விட்டார்களோ அவர்கள் எந்த சூழ்நிலையிலேயும் பொய்சாட்சியம் அளிக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அதாவது பொய்யான காரியங்கள் பக்கம் போக மாட்டாங்க. மேலும் அவர்கள் வீணானவற்றில் ஈடுபட மாட்டார்கள். உண்மையான அறிவாளிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, வீணானவற்றில் ஈடுபட மாட்டாங்க. அவன் தான் உண்மையான அறிவாளி. உண்மையான அறிவாளி யாருன்னா, அல்லாஹ் அளந்து கொடுத்த தன்னுடைய ஆயுளை வீணாக கழிக்க மாட்டான். வீணாக கழித்தால் அவன் வீணனாகி விடுவான், அவனுடைய வாழ்க்கை வீணாகி விடும். அதனால என்ன செய்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன், வல்லதீன லா யஷ்ஹதூன சூர, அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். மேலும் அவர்கள் வீணான பக்கம் செல்ல மாட்டார்கள். மேலும் அவ்வாறு அவருடைய தேடி வீணான காரியங்கள் வந்தால் அதிலிருந்து தங்களை விலக்கி கொண்டு தூரமாகிக் கொள்வார்கள். அதான் புத்திசாலி என்பதற்கு அல்லாஹ் அடையாளமாக சொல்லக்கூடிய பண்பு இது. இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கா என்று நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் சில சொல்லிடுவான் வரிசையாக. உதாரணமாக சூரத்துல் மூமின்ல கத அப்லகல் மூமின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 8-9 விஷயங்கள் சொல்லுவான். அவங்க எப்படிலாம் இருப்பாங்க? கொடுத்து வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள், அமானிதம் பேணுவார்கள், தங்களுடைய வெக்க ஸ்தலங்களை பேணிக் கொள்வார்கள், இறையச்சத்துடன் தொழுவார்கள், அவர்கள் ஜக்காத்தை ஒழுங்காக கொடுத்து வருவார்கள் என்று வரிசையாக அடிச்சுக்கிட்டே போவான். இந்த மாதிரி குர்ஆன் வசனங்கள்லாம் எடுத்து வச்சு நான் இதில் எத்தனை பாயிண்ட் எனக்கு ஃபிட் ஆகுதுன்னு பார்க்கணும். இதுதான் ஒர்க் பண்ணி பார்க்குற விஷயம். பார்த்துருக்கோமா? அந்த மனநிலை நமக்கு பரபரப்பான உலகத்தில் இருக்கும். நல்ல விளைக்கிடுங்க, நாம் பரபரப்பாக இருக்கிறோம். ஆனால் உண்மையான வாழ்க்கை நம்மளோட பரபரப்பு. செத்தா 3 நாளில் எல்லாரும் மறந்துடுவாங்க. செத்தா 3 நாளில் மறந்துடுவாங்க. நம்மளோட பரபரப்பான உலகத்தை தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். நாம் நினச்சிக்கிடலாம் நான் ரொம்ப பிஸி பிஸின்னு, ஒரு அளவு மண்ணும் கிடையாது. செத்துட்டா தூக்கி போட்டு அடக்கிட்டு ஆமாம் நல்ல மனுஷன் போயிட்டாமா அப்புறம் என்ன செய்வான், அது கடந்த காலத்தில் நம்மளை சேர்த்து விடுவாங்க. இவ்வளோதான், இவ்வளோதான். அதிகபட்சமாக அது கவலைப்பட போகிற யாருன்னா மனைவி தான் கவலைப்படுவான். அதனால அந்த பொண்ணுக்கு மாத்திரம் 4 மாதம் 10 நாள் துக்கம் நஷ்டிக்க, மற்றெல்லாம் 3ஆம் நாள் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் தூதருடைய மனைவி சவ்யாமான்னு நினைக்கிறேன், அவங்க சொல்கிறாங்க, அவங்க தகப்பனார் இறந்து போகிறார். இறந்த உடனே 4வது நாள் என்ன பண்ணாங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது வாசனை திரவியத்தை லேசாக உடம்புல தடவுனாங்க. வீட்டில் இருக்கும்போது தடவுறதுக்கு அனுமதி இருக்குது. தடவிட்டு எனக்கு வாசனை திரவியம் தடவணும்னு எந்த அவசியமும் இல்லை, நான் ஏன் தடவுனேன்னா, இறந்தது யார்? என்னுடைய தகப்பனார். 3 நாள் தான் துக்கம் அனுசம். இப்போ நான் வந்து அதுக்கு அனுசரிக்கிறதுக்கு எனக்கு இல்லை, அதே நினச்சிக்கிட்டு இருந்து புலம்புறதுக்கு இல்லை. அதிகமாக துக்கத்தை அனுஷ்டிக்கக்கூடிய யார் தான்? ஒரு கணவன் இறந்து விட்டால் ஒரு மனைவிக்கு தான் இருக்க வழிய வேறு எந்த உறவுக்கும் இல்லை என்பதை பதிவு செய்கிற அல்லாஹ் தூதர் இவ்வாறு தான் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள் சொல்லித்தராங்க. அவ்வளோ அற்புதமான இஸ்லாம் பாருங்க. இதுதான் உலகம். நாம் நினச்சிக்கிட்டு தான் நாம் ரொம்ப அப்படியா இப்போ ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. உயிரோடு இருக்கும் தெரியும் அவரும் இவரும் சொல்கிறவரும் இறந்த பிறகு நமக்கு என்னது? தமிழில் ஒரு வார்த்தை உண்டு, என்ன? உயர்துன்னு அக்ரிணைன்னு. அக்ரிணைன்னு சொன்னால் ஆடு மாடுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. மூன்றாம் நிலை உயர்தனைனா மனிதர்களுக்கு அவர் இவர் அவன் இவன் எல்லாம் உயர்திணை. அக்ரிணைன்னா அது இது. மவுத்தாயிட்டா நம்ம எதாயிருவோம்? அது இதுவாயிருவோம். அண்ணன் எப்போ அடக்குவீன்னு கேட்க மாட்டாங்க, மச்சான் எப்போ அடக்குவீன்னு கேட்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? ஜனாசா எப்போ எடுக்குன்னு பார்க்க. ஜனாசா நல்லா இருக்கு, ஜனாசாவாக என் அண்ணன் நல்லா இருக்காரு சொல்ல மாட்டார். ஜனாசா நல்லா இருக்கு, முகம் குளிர்ச்சியாக இருக்குது இப்படின்னு அது இதுன்னு தான் பேசுவாங்க. அந்த இடத்துல தான் நோக்கி தான் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் நினைக்கிறோம் அல்லாவுக்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் தியாகம் செய்ய ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினால் அல்லாஹுக்கு உபகாரம் செய்தாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா? அல்லாஹ் தான் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து உபகாரம் செய்தான். இல்லை என்றால் அவர்கள் நிரந்தர நரகத்திலே இருப்பார்கள். எனவே அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளட்டும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தட்டும். இந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். நான் முஸ்லீமா இருக்க காரணம் யாரு? என்னுடைய ரப்பு, என்னுடைய ரப்பு. இந்த என் ஹிதாயத்தை தந்தது யாரு? என்னுடைய ரப்பு. என் நெற்றி பூமியில கொண்டு வைக்கின்றேன் அந்த எண்ணத்தை தந்தவன் என் ரப்பு. அவன் இந்த நிலை தரவிட்டால் நானும் காபிர்களைப் போல எங்கா நின்று கொண்டிருப்பேன் ரப்புக்கு மாறு செய்தவராக என்ற எண்ணம் நமக்கு இருக்கின்ற வரையில்தான் நமது ஈமான் உயிரோட்டமாக இருக்கும். அப்போ நம்ம ஈமானை பாதுகாக்கணும். நமக்கு கிடைச்சிருச்சு பெரிய பொக்கிஷம், நமக்கு ஈமான் கிடைச்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ், மாற்று கருத்து இல்லை. அதை பேணணும், அதை வச்சு பயனடையணும், பயனடையணும். அதை அரிசி நமக்கு தராங்க, எதுக்கு? பொங்கி நம்ம உணவாக அதை சோறாக மாற்றி சாப்பிடணும். அரிசியை அன்னமாக மாற்றணும். அரிசியை கையிலேயே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன செய்யும்? பசியாருமா? தன்னால் சோறாகுமா? அப்படித்தான் நமக்கு ஒரு ஈமான் கிடச்சிருக்கு. அதை ஈமானை வச்சுக்கிட்டே நம்ம அப்படி இருந்தால் இல்லை, அதை வைத்து நாம் அமல்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ்வினுடைய அருளுக்கு நாம் பொருத்தமுடையவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காக இந்த பூமியிலே சில காரியங்கள் செய்ய வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். இதையெல்லாம் செய்யாத வர நாம் மறுமையில் நன்மை அடைய முடியாத அன்புக்குரியவர்களே. அதனால் அல்லாஹ் ரபுல்லான வசனத்தில் சிறு எல்கேஜி பிள்ளைகளுக்கு நம்ம பாடம் சொல்லிக்கிறோம். ஒரு சின்ன ஒரு பாடம் சொன்னா தெரியுமா? நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி கொண்டு அல்லாஹ் நல்ல இபாதத்து செய்து கொண்டு இருக்கும்போது உங்களை நரகத்தில் போடுவதில் அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்கிறது, என்ன லாபம் இருக்கிறது? நீங்கள் ஏன் நரகத்துக்கு போகிறீங்க?
எப்படி கேட்குறான் பாருங்க, நீங்கள் ஏன் நரகத்துக்கு போகிறீங்க? இவ்வளோ செஞ்சால் போதும், அல்லாஹ் அஞ்சு அல்லாஹ் மட்டும் வணங்குங்க போதும், அல்லாஹ் உங்களை என்ன செஞ்சிருவான், சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடுவான். அல்லாஹ் உங்களை நரகத்தில் போன எண்ணத்திலே இல்லை, அதில் அவனுக்கு எந்த லாபமும் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இன்னொரு இடத்துல என்ன சொல்தான், வத்தக்கும் நாரல்லத்தி உயித்தத்திலில் காஃபிரின், நீங்கள் நரக நெருப்பை அஞ்சுக்கிறீங்க, அது யாருக்கு தெரியுமா? காஃபிர்களுக்கு. ஆனால் அதன் பக்கம் நீங்கள் போயிடாதீங்க. இப்போ நம்மளாம் சொல்லுவோம்ல, இப்போ நான் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த பிள்ளை எங்கேயா ஒரு சின்ன ஒரு தப்பு பண்ணிட்டான், நீ எப்பேற்பட்ட குடும்பத்தில் வந்தேன் தெரியுமா, இப்போ நமக்கு இது அழகாகுமா கேட்குறோமா இல்லையா? அவனுடைய பின்னணியை சொல்கிறோமா இல்லையா? நமக்கு இது பொருத்தமான செயல் இல்லை. அதையே எல்லாம் சொல்லுதான், நரக நெருப்பின் பக்கம் நீங்கள் ஏன்ப்பா போறிய, அது காபீருக்குள்ளது, நீங்கள் சொர்க்கத்தின் பக்கம் வாங்க. சாரி உயிலா மக்பிரத்தின் ரப்பிக்கும் ஜன்னத்தின் அருள் சமாவாத்தி வல் அருள். அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன என்ன அழகான வசனங்கள் நம்மோடு பேசுகிறான் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு வசனங்களிலும். வத்தியுல்லாஹ் ரசூல லஅல்லக்கும் துர்ஹமுன், நீங்கள் செய்ய வேண்டியது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் தூதருக்கும் கட்டுப்படுங்க, கீழ்ப்படியுங்க, அல்லாஹ் உங்கள் மேல் கிருபை செய்து விடுவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். எவ்வளோ அழகான வசனங்கள். இதற்கு மொழிபெயர்ப்பு பெருசாக டிரான்ஸ்லேஷனு விளக்க உரை ஒன்றுமே தேவையில்லை, நேரடி வார்த்தைகள், இதெல்லாம் நேரடியான வார்த்தைகள். இதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து விட்டாலே நம்ம வாழ்க்கையில் ஓரளவு ஜெயிச்சிடலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நமக்கு என்ன வேணும்? குர்ஆனோடு தொடர்பு வேண்டும். குர்ஆன் மூலியம் தான் அல்லாஹ் நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறான், குர்ஆன் மூலம் தான் எச்சரிக்கை செய்கின்றான், குர்ஆன் மூலமாக தான் நம்மை வந்து அடுத்தடுத்து செய்ய வேண்டிய காரியங்களை சொல்கின்றான், குர்ஆன் மூலமாகத்தான் நமக்கு அல்லாஹ் எதை செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று செய்தி சொல்கின்றான், குர்ஆன் மூலமாகத்தான் வழிகாட்டுகின்றான். எனவே அந்த குர்ஆனோடு நாம் எந்த அளவுக்கு தொடர்பிலே நெருக்கத்தில் இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நமது வாழ்க்கையிலே மாற்றம் வரும். இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு நாளில் பொருள் தெரியாமல் உட்கார்ந்து அப்படியே ஓதுன்னா நன்மை இருக்குது, ஆனால் வெளியில் போய் என்ன செஞ்சிருவோம், குர்ஆனை மூடிட்டு அடுத்த செயலில் அந்த நன்மையை அழிச்சிருவோம், அவ்வளோதான். அப்போ நீங்கள் இனிமேல் வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு காரியம் செய்யுங்க. இறுதியாக இந்த செய்தியை சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நிறைய ஓதுவேன், நான் நிறைய குர்ஆன் படிச்சுட்டு அவங்க இதில் விதிவிலக்கு அவங்கள விட்டுருவோம். குர்ஆனே தொடாத மக்களுக்காக செய்தி ஒரே ஒரு ஐன், அது கிட்டத்தட்ட 10லேருந்து 13 லைன் தான் வரும். அதை அறமுல முடிஞ்சால் ஓதுங்க, ஓத தெரிஞ்ச ஓதிட்டு அதற்கு பொருள் பாருங்க. எதை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், என்ன சொல்கின்றான், யாருக்கு சொல்கின்றான் என்ற செய்தியை பாருங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணால் போதும், ஹோம்ஒர்க் இவ்வளோ பண்ணால் போதும். எதுக்கெல்லாம் வந்து உலகத்தில் பிள்ளைகளுக்கு காலையில் போன பிள்ளைகளுக்கு சாயந்தரம் வரும்போது கழுத மாதிரி செமந்துக்கிட்டு வருது, அதுக்கெல்லாம் ஹோம்ஒர்க்குங்க பேரில் 9 மணி வரைக்கும் பிள்ளைகளுக்கு உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்குது. நாம் செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கு ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் அவ்வளோதான் அதிகபட்சம் வரும். அதுக்கு ஒரு லைன் முன்னெல்லாம் பின்னெல்லாம் அவ்வளோதான் இருக்குது. ஆனால் அதை படிச்சுட்டு அதுக்கு அர்த்தம் பார்த்துட்டோம்னு சொன்னால் அது சம்மந்தமான விளக்கம் என்னென்பது நமக்கு தெரிஞ்சால் தெரியலைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது சம்மந்தமான ஹதீஸ்களை பார்த்து இதை நீங்கள் என்ன செய்யணும்னா ரெகுலராக பேசிக்காக உங்களுடைய ஒர்க் அவுட்டை கொண்டு வந்துடணும். இதை எப்போ கொண்டு வரலாம் தெரியுமா? ஃபஜ்ர் தொழுதுட்டு கொண்டு வரணும்.
அப்போ தான் மனநிலை ரொம்ப தெளிவாக இருக்கும், நேரமும் இருக்கும். நீ ஃபஜர் தொழுத உடனே நேரத்தை வீணடித்து வீணனாகி விடாதீர்கள். ஃபஜர் தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வோட பெரிய பரக்கத்தும் ரஹ்மத்தும் இருக்குது. அந்த நேரத்தில் உட்கார்ந்து ஒரு கால் மணி நேரம், இதுக்கு அதிகபட்சம் எவ்வளோ நேரம்? கால் மணி நேரம், அவ்வளோதான் அதிகபட்சம். இது டெய்லி பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்ச நாள் கழித்து 6 மாதம் ஒரு வருடம் கழித்து உங்கள் நிலையை நீங்கள் அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எங்கேருந்து எங்கே பெறப்பட்டு வந்திருக்கிறேன். இதுதான் நம்மளை வாழ்க்கையில் மாற்றம். குரானோடு தொடர்பு வைக்க வேண்டும். குரானோடு தொடர்பு வைத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்துடும். ஹதீஸோடு தொடர்புக்கு வந்து விடுவோம், அதனுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்வோம், நம்மை நாமே சரி செய்து கொள்ள ஆரம்பித்து விடுவோம், மனநிலை சரி செய்து கொள்வோம். எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒரு தைரியம் வரும், எனக்கு என் ரப்பு இருக்கான் என்ற அந்த தைரியம் வரும். இதெல்லாம் நாம் செய்யாத வரையில் முஸ்லீமாக இருந்து கொண்டு ஜும்மா கூட கிடைக்காத சூழ்நிலையில் தாமதமாக வந்து முதலில் செல்லக்கூடிய சமுதாயமாகத்தான் இந்த சமுதாயம் இருக்கிறது. எனவே இனி வரும் காலங்களில் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக நம்மை நாம் பேணிக்கொண்டு அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்காக மரண தருவாயிலே நற்செய்தி பெறக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படுத்துவதற்காக நாமெல்லாம் முழு முயற்சி செய்ய வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நினைவூட்டியவனாக இரண்டாவது உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தம்பி அதை ஆஃப் பண்ணுமா? ஆஃப் பண்ணிட்டு அதை.